சப்ஸ்கிரைபர் ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காரு. என்னென்னா, இந்த இந்தியன் பைக் டிரைவிங் கேமில் இது யாராலையும் முடிக்கவே முடியல அந்த டாஸ்க்கை. அதை நம்ம முடிக்கணுமா? நீங்கள் வேணா இந்தியன் பைக் டிரைவிங் கேம்னு போட்டு டவுன்லோட் பண்ணி பாருங்கள். டாஸ்க் வரும், அதில் ட்ரை பண்ணுங்கள். நானும் ஈஸியாக தான் இருக்கும்னு நினச்சேன், ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு. ஏன்னா ஃபஸ்ட் டைம் இந்த கேம் விளாடும் போது என்னாச்சுன்னு தெரியுமா? சடக்குன்னு பைக்கு கீழே வந்துடுச்சு. அதனால் இந்த டைமு நான் மேட் இன் இந்தியா பைக்கை கொண்டு போயிட்டுருக்கேன். அதுவே ஆட்டோமேட்டிக்காக வளைஞ்சிட்ருக்கு காய்ஸ். சரி வாங்க நம்ம போகலாம். சரி, நம்ம எப்படியோ நிறையா தடங்களை தாண்டி கஷ்டப்பட்டு வந்துட்டோம். லாஸ்ட்டு அந்த பெரிய தான். என்ன காய்ஸ் இது, நம்ம கீழே போயிட்டுருக்கோம். ஐயையோ பதக்கு. நல்ல வேலை நம்ம ஹெல்மெட் போட்டிருந்தனால தப்பிச்சிட்டோம். மறக்காமல் நீங்கள் பைக்கில் போகும்போது ஹெல்மெட் போட்டு போங்க, சரியா? Hello guys, welcome to DD boss. இன்றைக்கி ஒருத்தவங்கள ஒருத்தவங்கள ஷூட் பண்ணிட்டாங்க. அது யாருன்னு நம்ம கண்டுபிடிச்சாகணும். அதனால் நான் எல்லா போலீஸையும் கூப்பிட்டு ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டுருக்கேன். பாருங்கள், பின்னாடிலாம் போலீஸ் வந்துட்டுருக்காங்க. பார்த்தீங்களா, முன்னாடி கூட போலீஸ். இந்த திருடன் யாருன்னு கண்டுபிடிக்க தான் நாங்கள்லாம் இப்போ போயிட்டுருக்கோம். ஆனால் அந்த திருடன் ஒரு ஒயிட் கலர் காரில் இருக்கான் அப்படின்னு எங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. அந்த ஒயிட் கலர் காரை தான் நாங்கள் இப்போ தேடிட்டுருக்கோம். அந்த ஒயிட் கலர் கார் தாங்க எங்கே இருக்குன்னே தெரியல. எவ்வளோ போலீஸ் வராங்கன்னு பாருங்கள். அந்த காரை கண்டுபிடிச்சி அதில் இருக்க திருடனை எப்படியாச்சும் நம்ம சரண்டர் பண்ண வைக்கணும். அதுக்கு தான் காய்ஸ் நம்ம இப்போ இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டுட்ருக்கோம். பார்த்தீங்கனாலே தெரியும், நம்ம போலீஸ் வேனுக்குள்ளே தான் இருக்கோம். போலீஸ் வேன் என்ன திரும்பி போச்சு. சரி, என் முகத்தை காட்டுறீங்க பாருங்கள், உள்ளே தான் இருக்கேன் நான். திருடன் யாருன்னு கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு மொத்த போலீஸும் இறங்கிட்டோம். அந்த திருடன் எங்கே இருக்கான்னு உங்களுக்கு தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணிடுங்க. ஏன்னா அந்த திருடன் 35 வருஷமாக 30 வருஷமாக ஜெயிலில் இருந்து இப்போ 40 வருஷமாக வெளியில் சுற்றிட்டு இருக்கான்.
எனக்கு தெரிஞ்சதோ திருடனோட கார் நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். போலீஸ் வாங்க வாங்க. என்ன காய்ஸ், போலீஸை காணோம். அந்த திருடன் போலீஸெல்லாம் ஷூட் பண்ணிட்டான். நம்ம தான் எப்படியாச்சும் போனோம். அங்கே பாருங்க, திருடனோட பைக்கு தான் இருக்குது. ஐயோ, திருடனோட பைக்குக்கு இவ்வளோ பவரா? அந்த கார் தான் காய்ஸ் காணோம். நான் அந்த திருடனை கண்டுபிடிச்சிட்டேன். போலீஸ் இங்கே வாங்க, நான் அந்த திருடனை டேய், உனக்கு என்ன வேணும் சொல்லுடா. டேய், நான் போலீஸு, ஒழுங்காக சரண்டர் ஆயிரு. சரண்டர் ஆகலைன்னா உன்னைய அடி மிதி மிதின்னு மிதிச்சு கொண்டுருவேன். சரிடா, சரண்டர் ஆயிருடா, ப்ளீஸ்டா, நீ விட்டுடா. ஓகே, ஒழுங்காக வந்து சரண்டர். ஹாய் காய்ஸ், இன்றைக்கி அந்த திருடனை நம்ம உங்களோட உதவியால் பிடிச்சிட்டோம். இந்த வெள்ளை கலர் காரணமே இவ்வளோ நேரம் அவன் ஒளிஞ்சிட்டு ஆட்டம் கட்டிகிட்டு இருக்கான். சரி, நம்ம இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம்.
Hi hello guys, welcome to DD Boss YouTube channel. இன்றைக்கி நம்ம Indian bike driving கேமில் சீட் கோட்ஸ், அதாவது நிறையா சீட் கோட்ஸை பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இங்கே நிற்கிற காரோட சீட் கோட் என்னன்னு சொல்கிறேன். 1000 1000க்கு இந்த கார் வந்துடும். நீங்கள் கலர் சேஞ்ச் பண்ணணுன்னா ஒன்றுமே இல்லை, ஜஸ்ட்டு இந்த காரில் ஒரு டைம் ஏறுங்க. ஏறிட்டு வெளில வந்துட்டு இங்கே ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களா, ஒரு சன் போட்டு அதை டச் பண்ணிங்க அப்படின்னா கலர்ஸ் வரும். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலருக்கு கார் வச்சுக்கலாம். எனக்கு பிடிச்சது எல்லோ, அதனால் நான் எல்லோ வச்சுக்கிறேன். Second Kawasaki H2 777. Okay guys, Kawasaki H2 வந்துருச்சு. Second fire bike number 5555. இப்போ டைனோசர் நம்பர் 5050. 5 50. சரி கைஸ், இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா ஃபயர் பைக் நம்பர் பார்த்துட்டோம். சரி, டைனோசர் நம்பர் பார்ப்போம் வாங்க. 5050, இது டைனோசர் நம்பர். நல்லா இருக்குல்ல டைனோசர்? டைனோசர் எப்படி இருக்க டைனோசர்?